இந்த ஐந்தாவது நாள் வழிபாடு, இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு வரக்கூடிய வழிபாடு தான். நவகிரகங்கள்ல இவங்களுடைய தன்மைகளாக நம்ம யாரை எடுத்துக்கலாம்? மஞ்சள் வஸ்திரம் அல்லது பொன்னிற வஸ்திரம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப உகந்தது. ஆன்மீக அருள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஏஎல்பி ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நம்ம நவராத்திரியினுடைய சிறப்புகளை பற்றியும், நவராத்திரியில் எந்த தேவதையை வழிபட்டால் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள், அதை நவகிரகத்தோட எப்படி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத பற்றியும் தான் பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வகையில் இன்று ஐந்தாவது நாள் வழிபாடு. இந்த ஐந்தாவது நாள் வழிபாடு, இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு வரக்கூடிய வழிபாடு தான் அஞ்சாவது நாள் நவராத்திரியில். இந்த தேவதை, இந்த பஞ்சமி திதிக்கான தேவதையை ஸ்கந்த மாதா அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வைஷ்ணவி தேவினும் சொல்கிறது உண்டு. ஏன்னா மகாலட்சுமியினுடைய அவதாரம் அப்படிங்கிறதுனால சங்கு சக்கரதாரியான வைஷ்ணவி தேவி அப்படின்னு சொல்லலாம். இதை இன்னொரு தேவதையாக நம்ம அம்பாளின் இன்னொரு ஒரு அவதாரமாக நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா சதாக்ஷி, அதாவது பிரௌடா அப்படின்னு சொல்லுவாங்க, சதாக்ஷி அப்படின்னு எடுத்துக்கலாம். நவகிரகங்களில் இவங்களுடைய தன்மைகளாக நம்ம யாரை எடுத்துக்கலாம் அப்படின்னா குரு பகவான். இந்த குரு பகவானை எடுத்துக்கலாம். சரி, இந்த வைஷ்ணவி தேவியினுடைய வழிபாடு எப்படிப்பட்டதாக இருக்கும்? இந்த வைஷ்ணவி தேவி மனோரஞ்சித மலர்களால் அர்ச்சனை செய்து பந்துவராளி ராகம், தேவகானத்தில் பந்துவராளி அப்படிங்கிற தேவகானத்தை இசைக்க விட்டு மாதுளை பழம் மாதுளை பழம், வாசனை மலர்கள், தயிர் சாதம், பொங்கல் நெய்வேத்தியமாக வச்சு, இன்னும் சொல்லப்போனால் குருவுக்கு பிரீத்தி பண்ணக்கூடிய விதமாக நம்ம நவகிரகத்தில் இருக்கக்கூடிய பிரகஸ்பதி அந்த குரு பகவானை நம்ம வழிபடக்கூடிய நாளாகவும் இதை நம்ம எடுத்துக்கலாம். மஞ்சள் வஸ்திரம் அல்லது பொன்னிற வஸ்திரம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப உகந்தது. மஞ்சள் நிற மலர்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப விசேஷமானது. சுண்டல் நெய்வேத்தியம் வச்சு, அது வெண் சுண்டல், கருப்பு சுண்டல் எதுவாக வேணாலும் இருக்கட்டும், கொண்டைக்கடலை நெய்வேத்தியமாக வச்சு அங்கே வழிபடுறோம் அப்படின்னா, சரி, இங்கே வந்து நம்ம ஒவ்வொரு நாளுமே தேவி பாகவதம், அண்ட் லலிதா சகஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி, அந்த அம்பாளுக்கே உள்ள அந்த பாடல்களை நம்ம பாடி அந்த அர்ச்சனைகளை செய்து நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா, இன்னும் சொல்லப்போனால் அந்த அம்பாளுக்கு மஞ்சளால் அர்ச்சனை செய்கிறோம். ஏன்னா குருவுடைய நிகழ்வு இல்லையா, அதனால் மஞ்சளால் மஞ்சத்தூளால் அர்ச்சனை செய்கிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள். சரி, இந்த நாள் நம்ம ஆடை ஆபரணங்கள் சேர்க்கைக்கு இன்னும் சொல்லப்போனால் தங்க ஆபரணங்கள் தங்க ஆபரணங்கள் நம்ம வீட்டில் தங்கணும், இல்லை அடமானம் வச்ச பொருள்களை நம்ம திருப்பணும், பணப்புழக்கம் நமக்கு அதிகமாகணும் அப்படின்னா இந்த நாள், இந்த அஞ்சாவது நாள் பஞ்சமி திதியன்று வரக்கூடிய இந்த அஞ்சாவது நாள் வழிபாடை நம்ம கட்டாயம் கடைபிடிப்பது நல்லது. வைஷ்ணவி தேவியை அந்த சங்கு சக்கரதாரிணியாக இருக்கக்கூடியவங்களை நம்ம வணங்குறோம். அதோட குரு பகவானையும் சேர்த்த நவகிரகங்களில் குருவுக்குள்ள மந்திரங்களை சொல்லி அந்த குருவையும் நம்ம தியானம் பண்ணி வணங்குறோம் அப்படின்னா இந்த ஐந்தாவது நாள் வழிபாடு நமக்கு ஒரு நல்ல பொன்னான வாய்ப்புகளை நமக்கு அதிகமாக உருவாக்கி தரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதனால் வியாழ நோக்கம் என்ன சொல்லப்போனால் அந்த குரு பகவானுக்கு இந்த அஞ்சாவது நாள் திருமணத்தில் யாருக்கெல்லாம் தடைகள் இருக்கோ, திருமணம் இல்லை லா லேட் ஆகுதுங்க, தாமதமாகுதுங்க, வியாழ நோக்கம் இல்லைங்க, குரு பார்வை இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி உள்ளவர்கள், ஏன்னா அந்த வியாழன் விவாகம் செய்ய அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அப்போ அந்த வியாழக்கிழமை அங்கே திருமணத்திற்காக காத்திட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு வழிபடக்கூடிய ஒரு உகந்த ஒரு உத்தமமான நல்ல நல்ல நாளாக இருக்குது. அதனால் இந்த நேரத்தை தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. எப்போதுமே காலையிலேருந்து காலையில் அந்த சிவனுடைய ஆயிரத்தெட்டு நாமாவளிகளை சொல்லும்போது கண்டிப்பாக நமக்கு சாதகமான பலன்கள் நிச்சயமாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஆறாவது நாள் வழிபாட்டில் சந்திப்போம். நன்றி.